கேப்டனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஒழுங்கா விளாண்டாதான்ப்பா டீம்ல இடம், இல்லைன்னா பெஞ்சில் தான் உட்காரணும். இப்படி நான் சொல்லலைங்க, நம்ம இந்தியன் cricket டீம் ஹெட் கோச்சான கௌதம் கம்பீரே ரோஹித் சர்மா பார்த்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஃபோர்த் டெஸ்ட் மேட்சை நம்ம இந்தியா தோத்தவுடனே நிறைய cricket ரசிகர்கள் ரோஹித் சர்மாவை பயங்கரமா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா நீங்களாம் ஒழுங்கா விளையாடாம எதுக்கு டீம்ல இருக்கணும், பேசாம நீங்க டெஸ்ட் cricket ல இருந்து விலகிக்கோங்கன்னு எக்கச்சக்கமான விமர்சனத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த டெஸ்ட் சீரீஸ்ல அவர் உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே இல்லைங்க. மொத்தமே ஆறு இன்னிங்ஸ்ல வெறும் முப்பத்தி ஓரே ரன்னு தான் வந்து எடுத்திருக்காரு. இப்ப இதை வந்து பார்த்து தான் எல்லாருமே ரோஹித் சர்மாவை திட்டி தீக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது நாளைக்கு நடக்க போற மேட்சுக்காண்டி கௌதம் கம்பீர் இன்னைக்கு பிரஸ் மீட் வந்து நடத்திருக்காரு. அவர்கிட்ட வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதுல கேட்கப்பட்ட முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, ரோஹித் சர்மா நாளைக்கு டெஸ்ட் மேட்சை விளையாடுவாரா அப்படின்னு இவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. இந்த ஒரு கொஸ்டின் கேட்டோடனே நம்ம எல்லாரும் என்ன எதிர்பார்த்திருப்போம், இப்ப கேப்டனா இருந்துக்கிட்டு ரோஹித் சர்மா எப்படிப்பா விளையாடாம இருப்பாரு, அவர் கண்டிப்பா டீம்ல தான் இருப்பாரு அப்படின்னு தான் வந்து நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா இப்ப கௌதம் கம்பீர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்லைங்க நாங்க இப்பதான் பிச்சு கண்டிஷனை வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம், பிச் கண்டிஷனை ஃபுல்லா அனலைஸ் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிச்சுக்கு ரோஹித் சர்மா தேவையா இல்லையா அப்படின்ற வந்து சொல்ல முடியும்னு இது மாதிரி குண்டை தூக்கி போட்டிருக்காருங்க. இப்ப இதுதாங்க எல்லாத்துக்குமே ஷாக்கு. இப்ப கௌதம் கம்பீர் சொல்லியிருக்கிற விஷயத்த பார்க்கும்போது நமக்கு என்ன விஷயம் தெளிவா புரியுது, நாளைக்கு டெஸ்ட் மேட்ச்ல ரோஹித் சர்மா விளையாடுறது டவுட்டு தான், கன்ஃபார்மா அவர் விளையாட மாட்டாரு, மேபி விளையாட வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தெளிவா புரியுதுன்னு எல்லாருமே கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே நாளைக்கு மேட்ச்ல ரோஹித் சர்மா விளையாடல அப்படின்னா ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக சுப்மன் கில் வந்து களமிறங்க வாய்ப்பு இருக்கு. ஆனா நாளைக்கு அஃபீஷியலா பிளேயிங் லெவன் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ரோஹித் சர்மா டீமுக்குள்ள இருப்பாரா இல்லையா அப்படின்றது வந்து தெரியும். அது வரைக்கும் நம்ம எதையுமே வந்து சொல்ல முடியாதுங்க. ஆனா இப்ப வர்ற பல நியூஸை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு டெஸ்ட் மேட்ச்ல ரோஹித் சர்மா விளையாடுறது டவுட்டு தானோ அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. அப்படி மட்டும் ரோஹித் சர்மாவை நாளைக்கு டெஸ்ட் மேட்ச்ல வந்து டிராப் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது உண்மையிலே பெரிய விஷயமா வந்து இருக்கும். ஏன்னா இவ்வளவு நாளும் ரோஹித் சர்மா டெஸ்ட் மேட்ச்ல ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் என்னதான் மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் அவர் ஒரு கேப்டன் இல்லையா, அவர் எப்படி டிராப் பண்ண முடியும் அப்படின்னா அவருக்கு தொடர்ந்து சான்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த சான்ஸை பயன்படுத்தியாவது அவர் உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா ஒரு மேட்ச்லயே உருப்படியா விளையாடலங்க. இதே நம்ம ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல ரோஹித் சர்மா இல்லைன்னொடனே நம்ம எல்லாரும் ரொம்ப பயந்தோம், என்னப்பா கேப்டன் இல்லாம எப்படி சமாளிக்க போறோம்னு அந்த அளவுக்கு பயந்துட்டு இருந்தோம். ஆனா பும்ரா கேப்டனா பொறுப்பேத்து நீங்க எதுக்கு பயப்படுறீங்க, எப்படியாவது இந்த டெஸ்ட் மேட்சை வின் பண்ணி கொடுப்பேன்னு மனுஷன் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சை வின் பண்ணி கொடுத்தாருங்க. ஆனா அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா வந்துட்டாரு. ரோஹித் சர்மா இல்லாமே மரண மாஸ் காட்டிட்டோம், ரோஹித் சர்மா வந்துட்டாரு நான் பட்டைய கிளப்பிடலாம்னு நினைக்கும் போது அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் மேட்ச்ல கூட நம்மளால உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே முடியல. இதனாலதான் கடைசி டெஸ்ட் மேட்ச்லயாவது அவரை டிராப் பண்ணணும், அப்பவாவது ரிசல்ட் வருதான்னு பார்ப்போன்னு இது மாதிரி ஒரு போல்டான முடிவை எடுக்க போறாங்க போல.
இது மாதிரி ரோஹித் ஷர்மா மட்டும் ட்ராப் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற சீனியர் பிளேயர்ஸ் எல்லாருக்குமே ஒரு மரண பயமாக வந்து இருக்கும். ஏன்னா சீனியர் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் யாருமே ஒரு உருப்படியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்த கொடுக்குறதே இல்லை. அவங்க பாட்டுக்கு ரொம்ப கேஷுவலாக வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இதே யங் பிளேயர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு மேட்ச்லையும் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாதான் அடுத்தடுத்த மேட்ச்ல நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப சீரியஸாக வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அதனால நாளைக்கு டெஸ்ட் மேட்ச்ல ரோஹித் சர்மாவை ட்ராப் பண்றாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.